தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் நான்கு. எலியா பாலை நிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார். அங்கே ஒரு சூறைச் செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டுமென பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. என் பகைவனே, என்னை குறித்து களிப்படையாதே, ஏனெனில் நான் வீழ்ச்சியுற்றாலும் எழுச்சி பெறுவேன். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருக்கின்றார். இன்றைய இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, பலவிதமான போராட்டங்களாலும் மனக்கசப்புகளாலும் மன சஞ்சலங்களாலும் அவமானங்களாலும் தான் சாக வேண்டும் என்று யாரெல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீர் விடுதலையை அளிப்பீராக. அவர்களுடைய துன்ப துயரங்களிலிருந்து நீர் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்து இரக்கத்தின் தேவனாக நீர் இருந்து அவர்களை இன்னும் நீர் மீண்டும் உயிர் பெற செய்கிறதற்காகவும் உம்முடைய ஆவியை நீர் அவர்கள் மீது ஊற்றுகிற உமது மேலான அன்பிற்கு நன்றிகள்.